ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு. பலி மகாராஜா நமது தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினான்கு. தஸ்மை பலிர் வாருண பாசயந்திரித்த சமர்ஹணம் ந உபஜஹார பூர்வவத் நநாம மூர்த்னாஸ்ரு விலோலலோச்சன சவ்ரீட நிச்சீன முகோ பபூவக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஸ்மை பிரகலாத மகாராஜனுக்கு, பலி பலி மகாராஜனால், வாருண பாச யந்திரித நாகபாசத்தால் கட்டப்பட்டிருந்ததால், சமர்ஹணம் தகுந்த மரியாதையை, ந இல்லை, உபஜஹாரா அளித்தார், பூர்வவத் முன்பு போல, நனாம அவர் வணங்கினார், மூர்த்னா தலையால், அஸ்ரு விலோல லோச்சன கண்ணீர் ததும்பும் கண்களால், சவ்ரீட வெட்கத்துடன், நிச்சீன கீழ்நோக்கிய, முக முகத்துடன், பபூவக அவர் அந்த நிலைக்கு உள்ளானார். டிரான்ஸ்லேஷன். பலிமகாராஜா நாகபாசத்தால் கட்டப்பட்டு இருந்ததால் பிரகலாத மகாராஜனுக்கு முன்பு அளித்ததைப் போன்ற பொருத்தமான மரியாதையை இப்போது அவரால் தர முடியவில்லை. மாறாக கண்ணீர் ததும்பும் கண்களுடனும் வெட்கத்தால் தாழ்த்தப்பட்ட முகத்துடனும் இருந்த அவர் தமது தலையாலேயே பணிவான வணக்கங்களை அவருக்கு செலுத்தினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பலி மகாராஜா பகவான் வாமன தேவரால் கைது செய்யப்பட்டதால் அவரை நிச்சயமாக குற்றவாளி என்றுதான் கருத வேண்டும். பரமபுருஷ பகவானிடம் தான் குற்றம் புரிந்துவிட்டதாக பலி மகாராஜா மனப்பூர்வமாக உணர்ந்தார். பிரகலாத மகாராஜா நிச்சயமாக இதை விரும்ப மாட்டார். எனவே பலி மகாராஜா வெட்கத்தோடு தலை குனிந்தார். பதம் பதினைந்து. ச தத்ர ஹாசீனம் உதீக்ஷ்ய சத்பதிம் ஹரிம் சூனந்தாதி அனுகைர் உபாசிதம் உபேத்ய பூமௌ சிரசா மகாமனா நநாம மூர்த்னா புலகாஸ்ருவிக்லவ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச பிரகலாத மகாராஜா, தத்ர அங்கு, ஹ ஆசீனம் அமர்ந்திருப்பதை, உத்தீக்ஷ்ய கண்டபின், சத்பதி முக்தி பெற்ற ஆத்மாக்களின் தலைவரான பரமபுருஷ பகவான், ஹரிம் பகவான் ஹரி, சுனந்த ஆதி அணுகை சுனந்தரை போன்ற அவரது ஆதரவாளர்களால் உபாசிதம் வழிபடப்படுவதை உபேத்திய அருகில் சென்று பூமௌ தரை மீது சிரசா அவரது தலையால் வணங்கினார். மகாமன மிகச்சிறந்த பக்தரான நனாம வணக்கம் செலுத்தினார். மூர்த்னா அவரது தலையால் புலக அஸ்ரு விக்லவ ஆனந்த கண்ணீரால் மனங்குழைந்தவரான. டிரான்ஸ்லேஷர். பரமபுருஷர் சுனந்தனரை போன்ற அவரது நெருங்கிய சகாக்களால் வழிபடப்பட்டவாறும் சூழப்பட்டவாறும் அங்கு அமர்ந்திருப்பதை மகா புருஷராகிய பிரகலாத மகாராஜா கண்டபோது அவர் ஆனந்த கண்ணீரில் மூழ்கினார். பகவானை அணுகி தரையில் விழுந்து தலையால் தமது வணக்கங்களை பகவானுக்கு சமர்ப்பித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி இரண்டு பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினான்கு பதினைந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.